Maha Kandha Saashti Viratham வந்து அக்டோபர் மாசம் 22ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கி 27ஆம் தேதி திங்கட்கிழமை முடியுது. கரெக்டா 7 நாள் இது மகா கந்த சஷ்டி விரதம். ஆனால் இந்த 40 நாள் இருக்கிறவங்க எல்லாருமே உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கணும், உறுதியா நடக்கும். நீங்க இப்ப எனக்கு முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்தது வந்து தைப்பூசம் விரதம் இருங்க, 48 நாள் விரதங்கன்னா எத்தனையோ பேர் வாழ்க்கை மாறிச்சு. அந்த மாதிரி யார் மூலியமா முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்திருக்கலாம், யாராவது சொல்ல சொல்லிருக்கலாம். முருக சக்தி சொல்லாம நீங்க எதுவுமே பிரபஞ்சத்துல இருந்து அனுமதி இல்லாம சொல்லவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ 48 நாள் இருக்கிறவங்க இருங்க. ஆனால் நான் சொல்ற விரதம் என்னன்னா, நீங்க உங்களை வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்காதீங்க, அசைவம் சாப்பிடாம இருங்க. நீங்க ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருக்கணும்ன்றப்போ அதுக்குண்டான எதிர்வினையும் உங்களுக்கு கோவம் வரும், டென்ஷன் வரும்ன்றப்போ அதை நீங்க ரொம்ப கண்ட்ரோலா இருந்துட்டு இருக்கின்றப்போ இந்த விரதம் கம்ப்ளீட்டா நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நீங்க ரொம்ப நான் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றேன் அப்படின்ற நேரத்துல உங்களை நீங்க வருத்திக்கிட்டு இருக்கிறப்போ அதோட தாக்கம் வந்து உங்களை இந்த பக்தி நிலையை கொண்டு போக விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். சோ நீங்க வந்து ரொம்ப உங்களை வருத்திக்கிட்டு இல்லாம அசைவம் சாப்பிடாம இருங்க உங்க 48 நாள். காரணம் என்னன்னா, நீங்க 48 நாள் சாப்பிடாம இருக்கிறப்போ ஒன்னை இழக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த, நீங்க நேசிக்கிற ஒரு விஷயத்த, ஏன்னா நீங்க பிரியாணி வந்து ஆக்சிஜன் மாதிரி ஆயிடுச்சு எல்லாருக்குமே. நீங்க பிடிச்ச விஷயத்தை இழக்கிறப்போ அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.